வணக்கம் நண்பர்களே, welcome to the show.
வணக்கம்.
என்ன அங்கிள் பயந்துட்டீங்களா? பயந்துட்டீங்களா? நாங்க வந்து ஒரு சுற்றுப்பயணம் பண்றோம்னா பயந்துட்டீங்களா?
பயமா பயமாகுதுப்பா.
எங்களுக்கான தடைகளை நீங்க ஏற்படுத்தினே இருக்கீங்க, நாங்க கேட்கிற இடத்த நீங்க தரமாட்டீங்களா? நாங்க என்ன பண்ணணும்ன்றத நீங்க எழுதணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தற்கொலை கூட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணிச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும்.
தற்கொலை கூட்டமே அவங்க தானே.
இங்க பாரு, நாங்க வந்து பண்ணுறதே வெட்டி விளம்பரத்துக்கு தான், வேற எதுவுமே கிடையாது.
விளம்பரம் வேற எதுவும் கிடையாது.
நாங்க வந்து லாஸ்டா என்ன பண்ண போறோம்னா, திமுக பயந்துருச்சு, stalin அங்கிள் பயந்துட்டாரு.
திமுக
இப்ப என்ன பண்றாங்கன்னா, என்ன அங்கிள் பயந்துட்டீங்களா, இததான் வந்து ஒரு ஹேஷ்டேகா போட்டு ட்ரெண்டிங் பண்றாங்களா.
பயங்கர ட்ரெண்டிங்கா தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க ட்ரெண்டிங் பண்றாங்களாம்.
ஏன்னா வந்து இவங்க வந்து சுற்றுப்பயணம் பண்ணிட்டா திமுக அரசே காலி ஆயிடும்.
ஆமா ஆமாப்பா.
மு க stalin வந்து சிஎம் சீட்ல இருந்து தூக்கி போட்டு விஜய சிஎம் ஆக்கிடுவாங்க.
ஆஹ்
அந்த பயத்துல திமுக வந்து தடைகளை ஏற்படுத்துது அப்படின்னு தன்னை தானே ஒரு புளுத்தி என்று நினைத்து கொண்டு இவங்களே இப்ப இமேஜினேட்டரி வேர்ல்டுக்கு போயாச்சு.
அதான்ப்பா. அவங்களே அவங்களே நினைச்சுக்கிறது.
எங்க vijay வந்து இப்ப சுற்றுப்பயணம் பண்ணா அவ்வளவுதான், அவர் தாங்க சிஎம்.
இப்போ இப்ப இந்த வாரியம் தான் பிரிக்கல,
வாரியம் தான் பிரிக்கல, எந்தெந்த மினிஸ்ட்ரி யார் யாருக்கு தரலாம் அதை மட்டும் தான் பிரிக்கல, மத்தபடி நாங்க தான் சிஎம்னு இவங்க இவங்க நினைச்சுக்கின்னு எங்க போனாலும் எதுனா ஒரு ஏழ்ற ஒரு பிரச்சனை இல்லாம ஒரு காரியத்தை இவங்க இது வரைக்கும் அவங்க வரலாற்றுல செஞ்சாங்களான்னா கிடையாது.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா.
இப்போ சுற்றுப்பயணம் போறாங்க, அதுக்கான பெர்மிஷன் கேட்கிற இடத்துல என்னென்ன ஏழ்றையை கூட்டி இருக்காங்க, நம்பர் ஒன்.
ம்
நம்பர் டூ, தலைவர் vijay அவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஆக்ட்ரஸ் அவங்க வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
வாழ்த்து சொல்லியிருக்காங்க, வெக்கப்பட்டுக்கிட்டே வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
முக்கியமான ஆளா?
முக்கியமான ஆள் அவங்க, அவங்கள பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இன்னொன்னு என்னன்னா, விஜயோட ஒரு முக்கியமான ஆளுங்க ஊருக்கு வந்திருக்காங்க.
ம்
யார் அந்த முக்கியமான ஆளுங்க அப்படின்றத டீடைல்டா வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
தெரியலையே.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சூப்பர் thanks செய்து எங்களுக்கு உதவும் அன்பு உள்ளங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். லாஸ்ட் வீடியோல நமக்காக உதவிய பூர்ணிமா அவர்களுக்கும் செந்தில்குமார் அவர்களுக்கும் நான்சி அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அஸ் யூஷுவல் அனைத்து வியூவர்ஸ், அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ் உங்க எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வாங்க டீட்டெயில்டா உள்ள போய் பார்ப்போம்.
எல்லாருக்குமே.
படம் ரிலீஸுக்கு பாத்தீங்கன்னா இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு.
ம் படம் ரிலீஸா? என்ன படம்?
என்னங்க ஆடியோ லான்ச் பண்ணிட்டோம் நாங்க.
என்ன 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 படம் ரிலீஸ்?
மதுரையில ஆடியோ லான்ச் பண்ணமே பாத்தியா இல்லையா?
ஓ அது
என்ன என்ன சிரிக்கிற?
ஓ மாநாடியா அது?
யோ, அது உங்களுக்கு மாநாடு. vijay ஃபேன்ஸ் எங்களுக்கு வந்து it's an audio launch.
Audio
Audio launch பண்ணோம், ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிருக்கோம்.
ட்ரெய்லர் ரிலீஸா?
மெயின் பிக்சர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பதிமூணாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் பண்றோம் நாங்க சுற்றுப்பயணம்.
மெயின் படம்.
சோ படம் வந்து ரிலீஸ் ஆகுது, டிக்கெட்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம்.
டிக்கெட் டிக்கெட்டு சரி சரி,
நம்ம பிளாக் டிக்கெட் நிறைய இருக்கும், வாங்கிக்கிறியா? வேணுமா? ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாய் நான்
vijay வந்து கிட்டக்கா பாக்கணும்னா மூணாயிரம் ரூபாய், கொஞ்சம் தூரத்துல நின்று பாக்கணும்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
அப்படியா? மரத்து மேல நின்றா
மரத்து மேல போய் நின்று பார்த்தா நீ சொர்க்கத்துக்கு போக வேண்டியதுதான்.
சுற்றுப்பயணம் பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ம்
ஏங்க சுற்றுப்பயணம்ன்றவர் வந்து விஜய் மட்டும் பண்ணல.
ம் எடப்பாடி எடப்பாடியும் பண்ண, பிரேமலதா பண்ண
ஏங்க இப்போ லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா அன்புமணி பண்ணிருக்காரு, எடப்பாடியும் பண்ணிருக்காரு, பிரேமலதாவும் பண்ணிருக்காங்க. எது இத்தனை வருஷமா இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் சுற்றுப்பயணம்ன்றது ஒன்னும் புது வார்த்தை கிடையாது.
கிடையாது.
சுற்றுப்பயணம்ன்றது எல்லாருமே பண்றதுதான்.
ம்
அதே எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரம்மாண்ட லெவல்ல பண்றாங்க, ஆஹ் பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுக்கு ஏத்த லெவல்ல பண்றாங்க.
ம்
அதே மாதிரி அன்புமணி பத்தியா நடந்து போய் அவருக்கு இதுக்கான லெவல்ல பண்ணின்னு இருக்காங்க.
ஆமா,
சோ எல்லாருமே சுற்றுப்பயணம்ன்றதை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
எந்த பிரச்சனையும் இல்லாம.
எந்த பிரச்சனையும் இல்லை. யாருமே எங்கன்னா வில்லங்கத்தை கூட்டினாங்களான்னா எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல. ஆஹ் எடப்பாடி அவர்களின் மீட்டிங்ல மட்டும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஆம்புலன்ஸ் போகும்போது சின்ன சின்ன தகராறு.
நடு ரோட்ல ஆம்புலன்ஸ் போகாதா?
ஐயோ மாநாட்டுலயோ இல்ல ரோட்லயோ இல்ல எங்க இருந்தாலும் ஆம்புலன்ஸ் போய் ஆகணும்னா போய் தான் ஆகணும்.
இல்ல.
அதை தடுத்து வேற வழியில அனுப்ப முடியாது.
ஆமா,
நம்ம தான் அது வராத வழியில மீட்டிங்க போகணும்.
அது வந்தாலும் நவுந்து போனா ஆக போகுது.
அவங்க என்ன ஆயிடு போகுது? நீங்க என்ன பெரிய கம்பராமாயணம் சேக்கிழார் அதெல்லாமா படிக்கிறீங்க? ஃப்ளோ மறந்து போறதுக்கு. நம்ம பேசுறதே ஏதோ ஒரு கதையை தாம் தகிற தீம் தகிற சோம் தகிற தான் பேச போறோம். என்ன பேச போறோம்?
ம் ஆ ஆ
இந்த திமுக அட்டகாசம் செய்கிறது, stalin அவர்களே ராஜினாமா செய்யுங்க, இதுதானே லாஸ்ட் வரைக்கும் தானே பேச போறோம்.
இதுதான் கடைசி வரைக்கும் இதுதான். என்ன பண்ண ஏது பண்ணலன்னு சொல்ல மாட்டாரு.
ஆஹ் அப்போ அப்ப ஆம்புலன்ஸ் போனானா வேன் போனானா எது போனா நவுந்து போ.
நவுந்து போ, எல்லாருமே நவுந்து தான் போவாங்க ஆம்புலன்ஸ் வந்தா.
சோ இந்த சின்ன இது வந்து ஏடிஎம்கே மீட்டிங்ல நடந்துச்சு.
ஆமா,
பட் அதுவும் பெருசா ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணிச்சானா கிடையாது. அதே மாதிரி அதிமுக தொண்டர்களும் ஒன்னும் எங்கேயும் போய் ஏழரைகளை கூட்டிக்கின்னு மரத்து மேல நின்று பாத்துக்கின்னு கரண்ட் கம்பி மேல ஏறி நின்னுக்கிட்டு பேனர் மேல ஏறி நின்னுக்கிட்டு போற வழியில ஒரு நாலு பேர் செத்துக்கிட்டு வர வழியில ஒரு மூணு பேர் செத்துக்கிட்டு எதனா கேள்விப்பட்டீங்களா?
போலீஸ் பிரச்சனை தான். ஆஹ் இல்லையாப்பா, அந்த மாதிரிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இல்லையே, இது நடக்கவே இல்லை.
எதுவுமே நாங்க கேள்விப்படல.
அதெல்லாம்
அதே மாதிரி தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் இதுலயும் அதே மாதிரி தான் அன்புமணி இதுலயும் எதுவுமே வில்லங்க கேள்விப்படல. இவங்களும் நடத்தின்னு தான் வராங்க. ஏன் இதை சொல்றோம்னா அவங்களும் பர்மிஷன் வாங்காம நடத்த மாட்டாங்க.
கண்டிப்பா வாங்கிதான் ஆகணும்.
சோ ஒரு சுற்றுப்பயணம், ஒரு தலைவர் வரார், ஒரு இடத்துல நின்று பேச போறாருன்னா பர்மிஷன் is a must.
ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி.
யாரா இருந்தாலும், நான் ஆளுங்கட்சினா வந்து உங்களுக்கு கொம்பு முளைச்சிக்குது, யாரா இருந்தாலும் பர்மிஷன் is a must.
ஆஹ் அது சொல்லணும்ல, அது இல்ல அதுதான்
ஓகேவா? Number one.
ஆமா, கண்டிப்பா.
ஓகே, இப்போ பர்மிஷன்ன்றது எப்படி தருவாங்கன்னா ஒரு ஒரு இடத்திற்கும் இங்க இங்க நின்னுதான் பேசணும், இங்க இங்க நின்னுதான் அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கணும், அங்கதான் மேடை அமைக்கணும், அதுதான் அரசியல் கூட்டம் அப்படின்னு சில ஸ்பாட்ஸை வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஐஎஸ்ஓட சேர்ந்து மக்களுக்கு இடையூறு இல்லாமல் எப்படி பண்ண முடியும்?
ம் அதுதான் ரூல் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. ம்
ஓகேவா?
கண்டிப்பா அப்படிதான் பண்ணணும்.
புரிஞ்சுதா?
இல்ல மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது.
யாருக்கு இடையூறு இல்லாமல்? மக்களுக்கு இடையூறு இல்லாமல் தான். ஏன்னா நம்ம பண்ற டைம்ல ஒருத்தன் பிஸியா வேலைக்கு போயின்னு இருப்பான், நம்ம பண்ற டைம்ல ஒரு திடீர்னு பேஷண்ட் எங்கன்னா ஹாஸ்பிட்டல் போவோம்.
ம்
சோ யாருக்கும் இடைஞ்சல் வராம ஒரு ரோட்ல சூஸ் பண்றாங்கன்னா அந்த ரோடை விட்டுட்டு போறதுக்கான வழிவகைகளும் இருக்கணும்.
ஆமா,
அந்த ரோடு மட்டும்தான் பயன்படுத்த முடியும்னா அந்த ரோட்ல தர மாட்டாங்க.
தரமாட்டாங்க
ஏன்னா up and down one side போயிட்டு வந்துதான் இருக்கணும் ஆட்கள். சோ இந்த ரோட பிளாக் பண்றாங்கன்னா இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வே இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் போலீஸ் தரும்.
அப்படின்னு செக் பண்ணணும். அதுவும் போலீஸோட வேலை தானே,
அதுவும் போலீஸோட வேலை தான். ஓகேவா? ஏன்னா சட்டம் ஒழுங்கு யார்கிட்ட இருக்கு?
போலீஸ் கிட்ட இருக்கு, கவர்மெண்ட்.
போலீஸ் யார்கிட்ட இருக்கு?
சோ எல்லாத்தையும் பார்த்து தாங்க தருவாங்க, அந்தந்த இடத்துலதான் பண்ணணும்.
ஆமா
நம்மளா வந்து எனக்கு வந்து இவங்க வீட்டு முன்னாடி பண்ணாதான் பிடிக்கும், எனக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டல் முன்னாடி பண்ணாதான் பிடிக்கும், எனக்கு வந்து இங்க வந்து காலேஜ் இருக்கு, லேடிஸ் காலேஜ் இருக்கு, அதுக்கு முன்னாடி பண்ணாதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்லாம் பண்ண முடியும்.
பண்ணும், அது முன்னாடி பண்ணணும். உன் இஷ்டத்துக்குலாம் பண்ண முடியாது.
உங்க இஷ்டத்துக்கு பண்ண கிடையாது.
நீ அவ்வளவு பேர் ஆளும் கிடையாது.
சோ எந்த இடமோ அந்த இடத்தை போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லும், அந்த இடத்துல இருந்து எதனா ஒண்ணு தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணணும்.
இது சீஃப் மினிஸ்டர் வந்தாலும் இதுதான்.
யாரா இருந்தாலுமே இவ்வளவுதான், யாரா இருந்தாலுமே இதுதான்.
அது சொன்னப்பா அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுப்பா.
ஓகேவா? நம்ம புது ஸ்பாட்லாம் சூஸ் பண்ண முடியாது. இதே மாதிரிதான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா புது ஸ்பாட் ஒண்ணு கேக்குறாங்க.
புது ஸ்பாட்.
அங்க வந்து சொல்றாங்க, எங்க அதை நாங்க எந்த அரசியல் கட்சிகளுக்கும் தரமாட்டோம், ஏன்னா அது வந்து கிரௌடான ஏரியா, பிஸியான ஏரியா, மக்களுக்கு இடையூறு ஏற்படும்.
ம்
எப்படி?
மக்களுக்கு இடையூறு ஏற்படும் வேணான்றாங்க.
ஆனா நாங்க அங்கதான் பண்ணுவோம். என்ன எங்க தளபதி வரத்தை பார்த்த உடனே உங்களுக்கு பிடிக்கலையா?
குடுக்கல பயந்துட்டீங்களா?
பயப்படுறீங்களா? stalin அங்கிள் பயப்படுறீங்களா? நாங்க என்ன நின்னு பேசிட்டா எல்லா மக்களும் எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, பயப்படுறீங்களா? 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 பைனா கோலி, பைனா கோலி, பைனா கோலி. இதுதாங்க வீடியோ பண்றானுங்க.
இதுதான் வீடியோ ஃபுல்லா எவன் பண்ண வீடியோ தான்.
ஏன் அவனுங்க இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், ட்விட்டர் எடுத்தா பைனா கோலி, பைனா கோலி, பைனா கோலி, பயந்துட்டீங்களா? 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 பயந்து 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 பயந்து. என்னடா பயம்? இல்ல என்ன பயம்?
நீ நத்துற
உங்க vijay வந்தாதான் உலகமே ஒண்ணு கூட போகுதுல்ல, அது எந்த ஸ்பாட்டா இருந்தா என்ன?
அப்புறம் என்ன எங்க நான் தான் கேக்குறேன்ப்பா.
அந்த பஸ் ஸ்டாப்பை விட்டு பக்கத்துல இருக்கிற தெருவுல போட்டா வரமாட்டானுங்களா?
சரிதான் என்ன எங்க பண்ண வரணும்பா?
என்ன வரமாட்டாங்களா?
பின்ன என்னாச்ச?
வரணும். ஐயோ யார் உங்க தலைவர் விஜய்யா?
விஜயா, தளபதி விஜயா, டிவிகேயா?
ஏய், உலகம் ஃபுல்லா ஃபேன் பேஸ் உடைய ஒரு கட்சி.
ஆ
சோ எங்க போட்டாலும் வரதா போறாங்க. அப்புறமா நீங்க ஏன்டா பயப்படுறீங்க? அங்க போட்டாதான் கூட்டம் வர, மத்தத்துல கூட்டம் வராதா? இப்படிதாங்க எதுனா ஒரு ஏழரை போட்டு ஒரு போலீஸ்கார்கிட்ட சண்டையை போட்டுக்கின்னு இப்படி பண்ணிக்கிட்டு, ஐயோ அதுல ஒரு லேடி வேற கத்தின்னு இருந்துச்சு பாரு எனக்கு.
எதுக்கு தேவை என்ன கத்து பாத்தியா இல்லையா? மினிஸ்டருக்கெல்லாம் வழி விடுற, சிஎம்க்கெல்லாம் வழி விடுற.
எங்க புஷி ஆனந்துக்கு வழி விட மாட்டீங்களா?
சிஎம் என்ன யாரையா சிஎம்?
ஏங்க அரசாங்க அதிகாரிகளுக்கு, அதுவும் மினிஸ்டர்ஸ் சிஎம்க்கெல்லாம் ப்ரொடெக்ஷன் தர வேண்டியது it's a protocol. Vijay யாரு? புஸ்ஸி ஆனந்த் யாரு? எல்லாம் மினிஸ்டர்ஸா? எல்லாம் அரசாங்க பொறுப்புல இருக்காங்க.
இல்ல கவுன்சிலர் கூட ஆகல. இது சினிமா நடிக்க நீ
என்னையா நீங்க? அதுதான் எதை எதோட கம்பேர் பண்ணி பேசணும்ன்றத ஒரு விவஸ்தை, ஒரு விவஸ்தை இல்லை, நின்னு கத்திட்டு இருக்கிறது.
தற்கூரிஸ் தற்கூரிஸ்
இவங்களுக்கு ஏன் தெரியுமா பர்மிஷன்ன்றத மிகப்பெரிய பிரச்சனை இவங்களுக்கு ஏன் தெரியுமா வருது? ஏன்னா போடுற கண்டிஷன்ஸ் எதையும் ஒபே பண்ணாத ஒரு கட்சி இருக்குன்னா அது இந்த கட்சி தான்.
தலைவன் பேச்ச கேட்க மாட்டாங்கன்ற நீ அப்படி என்ன பேசிட்டு இருக்க நீ?
நீங்க மாநாட்டுல எதுனா ஒரு ஃபங்க்ஷனை ஒரு இறப்பு இல்லாம இல்ல ஒரு ஏழரை இல்லாம நடத்தி முடிச்சிருக்கீங்களா?
ம் அசம்பாவிதம் எல்லாம் பண்ண சொல்லு. சின்ன
அது விக்கிரவாண்டி மாநாடு எடுத்துக்கோ, இல்ல இப்ப நடந்த மதுரையில மாநாடு எடுத்துக்கோ, எதனா எடுத்துக்கோ, அசம்பாவிதம் இல்லாம பண்ண மாட்டீங்க.
ஏன்னா கால் நிக்காதுங்க கீழே, அதான் பிரச்சனை.
ஒரு ஒரு பொருட்சேதம் இல்லாம பண்றீங்களா? பண்ண மாட்டீங்க.
பண்ண மாட்டான்.
இப்போ அன்னைக்கு இப்போ மாநாட்டுலயாச்சும் சேர் கீர் போட்டிருந்தாங்க, ஒச்சிங்க. இப்ப இந்த சுற்றுப்பயணத்துல என்னத்தை போடுவாங்கன்னு தெரியல, பக்கத்துல கடை கிட்ட இருந்து போட்டு வச்சிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது?
பக்கத்துல கடை கிடையாதுன்னா என்ன பண்றது? சூறையாட்டிங்கன்னா சூறையாட்டிங்கன்னா என்ன பண்றது? செயின் கீன் அறுத்துன்னு போயிட்டீங்கன்னா
என்ன பண்ணுறது?
ஏன்னா கண்டிப்பா இதெல்லாம் நடக்கும்.
ஆமா
ஏன்னா உடைக்கணும் இல்லை இவங்களுக்கு, எதனா உடைக்கணும். எதுனா இல்லைன்னா அப்புறமா பக்கத்துல இருக்கிற சோறை குத்துவானுங்க, மரத்தை வெட்டுவானுங்க, எதுனா ஒண்ணு பண்ணுவானுங்க.
ஆமா,
சோ உங்களுக்கான இடம்ன்றது ஆக்சுவலாவே நான் தமிழக அரசை கேட்டுக்கிறேன், இவங்களுக்கு நீங்க இடம் ரோட்ல தரக்கூடாது.
ம், மரத்து மேல கொடுங்க, இல்ல கடல்ல எங்கன்னா கொடுங்க,
மரத்து மேல இல்ல கடல்ல இல்ல ஃபாரஸ்ட்ல எங்கன்னா தூக்கின்னு போய் டேய் தனியா நடத்துக்க.
இல்ல பாலைவனத்துல கூட்டின்னு போங்க.
ஆமா, பாலைவனத்துல நீங்க மீட்டிங் போட்டு உங்க தலைவரை வேணா வர சொல்லுங்க.
பாலைவனத்துல
ஏன்னா உங்களை பாதுகாக்கிறதோ உங்களை தடுக்கிறதோ எங்களுக்கு பெரிய தலைவலியா இருக்குது போராட்டம்.
போராட்டமா இருக்குது. குழந்தைங்க கூட சொன்னா கேக்குது, குழந்தைங்க கூட ஏய் இங்க போனா போய் நிக்குது, இது நீங்க கேக்குறீங்க இதுங்க.
அதனால தூக்கின்னு ராஜஸ்தான்ல டெசர்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் நிறைய.
இல்ல அங்க போயிட்டு அங்க போய் தயவுசெய்து எல்லாத்தையும் ஃபேன்ஸ் கூட்டின்னு போங்கப்பா, பீகாருக்கு போயிடுங்க.
விஜய்க்கு எல்லாத்துலயும் ஃபேன்ஸ் இருக்குதா? சோ கூட்டிட்டு போய் அங்க நத்தி வீடியோ போட்டுருங்க. வீடியோ போடும்போது தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து போறாங்க.
ஆமா, லைக்ஸ் பண்ண போறாங்க,
நீங்க தான் ரீல்ஸ் போடுவீங்க, ட்ரெண்டிங் பண்ண விடுவீங்களா, லைக்ஸ்.
அது பண்ணாலே போதுமே, ஓட்டு வந்துருமே.
சோ இப்படி எல்லாத்துலயும் அது நான் ஒன்னொன்னு கேக்குறேன், பெர்மிஷன் வாங்குறதுக்கு பொதுச் செயலாளர் தான் போகணும்னு அவசியம் கிடையாது.
யார் வேணா போலாம், அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர் போலாம்.
யார் வேணாலும் மாவட்ட செயலாளர் போனா நீங்க என்ன அதுக்கு கூட ஒரு படையா தான் போவீங்களா?
இல்ல படையா போயின்னா என்ன என்ன காட்டுறீங்க?
எங்க எந்த திமுக மாநாடுக்கு பொதுச் செயலாளர் போகிறாரு, எந்த அதிமுக மாநாடுக்கு பொதுச் செயலாளர் போய் கேட்டுக்கிறாரு? எல்லாம் அங்கங்க வழக்கறிஞர் அணின்னு ஒண்ணு இருக்கும், கூட அந்த மாவட்ட செயலாளர் இருப்பாரு.
ஆஹ்
ஒரு மாவட்ட செயலாளர் ரெண்டு வழக்கறிஞர் அணி பிளாக் வெள்ளை சட்டையை போட்டும் போவாங்க. இவ்வளவுதான் பர்மிஷனு. ஆனா நீங்க நாங்க போனா படையோட தான் போவோம்.
அதுவும் போலீஸ்க்குலாம் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது வந்தா
அதெல்லாம் கூட அங்க ஒரு டிராபிக் ஜாமே ஏற்படுத்துறது. எது கும்பலா போறது, டிராபிக் ஜாம். இவர் கோயிலுக்கு வழிபட போவாராம், அப்ப அங்க கூட ஒண்ணு சேர்ந்து கும்மி அடிப்பீங்களா? எப்பவுமே ஒண்ணு தெரியும், எனக்கு தெரியல எனக்கு தெரியல வந்தாதான் நாங்க புஸ்ஸி ஆனந்த் வந்திருக்காருல்ல.
எதுக்கு இருநூறு முந்நூறு பேர் கூட்டின்னு போற? பந்தா காட்டுறதுக்கா? காட்டி என்ன பண்ண, பொதுமக்கள் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துன்னு இருக்க.
ஆமா கொடுப்போம்யா.
ஏன் கொடுப்ப?
என்னய்யா இது கூட எங்களுக்கு உரிமை இல்லையா?
என்ன உரிமை இல்லை? இது உரிமையா அது உனக்கு?
நாங்க நாளைக்கு முதலமைச்சர் ஆக போறோம். இது
ஓ, பண்றது பப்ளிக் நியூசன்ஸியா? அது புரிஞ்சுக்கோ, பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணுகிறீங்க நீங்க.
நாங்க கும்பலா வரக்கூடாது. நீங்க பயந்துடுறீங்க, பயந்துட்டீங்க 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 பயந்துட்டீங்க.
வரக்கூடாது. எது கும்பலா வரீங்க?
கோயிலுக்கு போறதுக்கு ஒரு முந்நூறு பேரோட போறது, அங்க டிராபிக் ஜாம் ஏற்படுத்தினா காவல்துறை கேட்காதா? இல்ல காவல்துறை வேற என்னதான் செய்யணும்னு நீங்க சொல்றீங்க?
எதுவுமே செய்யக்கூடாதுப்பா. டிவிக்கு பார்த்தா ஐயோ ஐயோ அப்பா,
இப்படிதான் இருக்கணுமா காவல்துறையே? என்னடா இது?
இதுதான் ஒண்ணும் புரியலங்க. புதுசாகுது எனக்கு கட்சி தொடங்கிட்டு ஒண்ணு ஒண்ணும்.
உங்க நல்லதுக்கு இல்லையா சொல்றாங்க. எப்பா மக்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு ஓட்டு போட மாட்டான்.
ஆஹ்
ரோட்ல போறவன் வரவன் பார்ப்பான், என்ன இவனுங்க இப்பயே இவ்வளவு அராஜகம் பண்றானுங்களே, நாளைக்கு இவனுங்களை நம்ம ஜெயிக்க வச்சா கண்டிப்பா நடக்கும்.
சரி, இப்ப அராஜகம் நடக்காதுன்னு நினைக்கிறியா?
என்ன அராஜகம் பண்ணுவானுங்க இவனுங்களுக்கு எல்லாம் நம்ம ஏன் ஓட்டு போடணும்ன்ற யோசனை வரும்.
பாக்கதானே போற.
அதனால காவல்துறை உங்களுக்கு நல்லது செய்யுது.
ம்,
ரோட்ல நின்னு கத்துனா எவனா ஓட்டு போட்டுருவான்னு மட்டும் நினைக்காதீங்க.
கிடையாது.
அது போராட்ட களத்துல கத்தணும். இப்ப கவின் இறந்தான் பாத்தீங்களா, ஆணவ படுகொலை.
ம்,
அந்த ஆணவ படுகொலைக்கு ஒரு ஸ்டேஜ போட்டு ஒரு மீட்டிங் போட்டு கத்துனா மக்கள் ரோட்ல போறோம், பாரியா நல்ல கட்சியா, ஒரு இறப்புக்காக போராடுதியா அப்படின்னு பாராட்டுவான்.
அது
எங்க புஷி அண்ணன் நீங்க வர விட மாட்டீங்களா, எங்க புஷி அண்ணன் நீங்க கோயிலுக்குள்ள விட மாட்டீங்களா, நான் ஒரு முந்நூறு பேர் வரக்கூடாதா, நான் ஒரு ஐநூறு பேர் வர, அதுக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டான். மண்டையிலேயே ஒண்ணு போடுவான்.
அந்த போலீஸே சொல்றான், நீங்க வந்தாலே பிரச்சனை தான் நீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி.
எப்போ பாரு ஏழு ஒரு பர்மிஷன் கேட்க ஏழ்ரை, இதுக்கு ஏழ்ரை.
ஒவ்வொரு தடவை நீங்க வரும்போது இந்த மாதிரி எங்களுக்கு ப்ராப்ளம். பாருங்க, நீங்க வந்து பார்த்துட்டு நீங்க செய்யுங்க. நீங்க அரசியல் பண்றீங்க, உங்க இது நியாயமா? இது பப்ளிக் எவ்வளவு கொடுங்க சார். நீங்க ஒவ்வொரு தடவை நீங்க இப்படி பண்றீங்க, ஒவ்வொரு தடவை இதே ப்ராப்ளம் எங்களுக்கு வருது.
சோ எப்படியோ ஒரு ஏழரைல பர்மிஷனை உங்களுக்கு குத்துருவாங்க, எப்படியோ குத்துருவாங்க. பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது.
கண்டிப்பா
பதிமூணாம் தேதி என்ன குதூகலமான ரிப்போர்ட்ஸ்லாம். ஆனா என்னன்னா பதிமூணாம் தேதி நான் இருக்க மாட்டேன்.
பதினாலாம் தேதி வந்துடும், கவலைப்படாது.
பதினாலாம் தேதி நான் வந்துடுவேன். பதிமூணாம் தேதி நண்பர் போட்டுருவாரு. நான் கொஞ்சம் வெளியில எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கிறதுனால வெளியில போயாக வேண்டிய காரணம்.
ம்
சோ பதிமூணாம் தேதி நண்பர் பார்த்துப்பாரு. இப்போ நெக்ஸ்ட் கண்டென்ட் உங்களுக்கு ஜெபம்.
நெக்ஸ்ட்
அந்த சிரிப்பை பார்க்கும்போது எனக்கே வெக்கப்பட்டு வெக்கப்பட்டேன்.
திடீர் திடீர்னு வந்து நீ எதனா ஒண்ணு சொன்னா எனக்கு புரியல. எனக்கு சிரிப்புனா யார் சிரிப்பு என்னன்னு சொல்லணும்.
ஏய் ஆக்சுவலா நேற்று வந்து சீமா வாட்சோ சினிமா வாட்சோ ஏதோ ஒரு அவார்டு கொடுக்குறாங்க.
டக்குன்னு சிரிப்புனா
அப்போ வந்து எங்களுடைய அந்நியார் C sorry Trisha ma'am
Trisha சொன்னேன் சொல்றதே சொல்லிட்டு டக்குன்னு மாத்திர பத்தி நீ
Trisha ma'am அது சில நான் வந்து பிரபாகரன் சி பிரபாகரன் இருப்பாரு, கேப்டன் விஜயகாந்தை பத்தி பேசின்னு இருக்கேன். அப்படி அந்நியாரன் தான் சொல்லுவாங்க பிரேமலதா விஜயகாந்தை.
அந்த மாதிரி
அந்த மாதிரி ஃப்ளோல வந்துருச்சு, வேற எதுவும் இல்ல. மேம் த்ரிஷா மேம் வந்து பாத்தீங்கன்னா சீமா வாட்ஸ்ல வந்து டேய் இப்ப நான் கூட அவங்க அந்நியாருன்னு சொல்லல, அங்க அங்க இருக்கிறவனுங்க அவனுங்க தான் சொல்றானுங்க.
யாரு
த்ரிஷா மேம்க்கு முன்னாடி vijay போட்டோவை போட்ட உடனே இவனுங்க கத்துறானுங்க. அது எப்படி தெரியுமா தெரியல, எனக்கே தெரியல, சத்தியமா எனக்கு தெரியலங்க.
எது கத்துறானுங்க?
எங்க ஸ்கூல்ல காலேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு நின்று இருக்கும் போது அவன் லவ்வர் கிராஸ் ஆனா நினைச்சுங்களேன்
ஆமா பேர் சொல்லிட்டா ஏ பாத்து ஏ ஆமா ம்
அப்படின்னு உடனே அந்த பொண்ணு வெக்கப்படும், அவனா வெக்கப்பட்டு போவான். அந்த மாதிரி பண்ணுகிறாங்க. த்ரிஷா மேம் முன்னாடி vijay போட்டோ பார்த்தோம்னா இவங்க ஒரு வெக்கப்படுறாங்க, இவனுங்க
இவங்களுக்கு அது பெருமையா?
பெருமையா இவனுங்க கத்துறானுங்க. அவங்க வெக்கப்பட இவனுங்க கத்தாங்க vijay சார் போட்டோ. சரி ஏதோ வெக்கப்பட்டாங்க கத்துனாங்க, அது அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற விஷயம், அவங்க பர்சனல் விஷயம், அதை பத்தி எல்லாம் நீ பேசக்கூடாது சரியா?
சரி விட்டுரு. ம் ம் சரி.
ஓகே, அதெல்லாம் நம்ம ஓரம் தள்ளி விட்டுருவோம், அது தப்பு கிடையாதுங்க. அவங்க வந்து வாழ்த்து சொன்னாங்க,
ம்
Good luck on his new journey. அவருக்கு என்ன ட்ரீம்ஸ் இருந்தாலும் they should come true because he deserves it.
Vijay sir வந்து என்ன நினைக்கிறாரோ அது நடக்கணும் அப்படின்னு சிரிச்சிங்கன்னே.
அது நடக்கணும். நடக்கணும்னா என்ன நடக்கும்? லியோ டூல நடக்கணுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல அவர் என்ன நினைச்சுன்னு இருக்காரு.
நினைச்ச லியோ டூல வந்து த்ரிஷா திருப்பி நடிக்கணும்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தோத்துட்டு அவர் வந்து எப்படியோ படம் நடிக்க வருவாரு. அப்ப வந்து நான் வந்து ஒரு குத்துப்பாட்டுக்கோ எதுக்கோ ஒண்ணு டான்ஸ் ஆடினா இல்லைன்னா ஹீரோயினா நடிக்கணும் நடிக்கணும்.
இல்ல த்ரிஷாவும் நடிக்கணும்டா கூட. லியோ டூல அவங்க தானே.
ஓ ஹீரோயின் இல்ல லியோ ஒன்ல, ஆமா நடிக்கணும்.
ஆமா ஒய்ஃபு
அவங்க அப்படி சொன்ன உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் அடே த்ரிஷா மேம் சொல்லிட்டாங்க நடந்துரும்.
எதுக்கு இவனுங்களே அப்படி கத்துறாங்க?
த்ரிஷா மேமோட ஆசை தெரியும்ல, பழைய ஆசை என்னன்னு, சிஎம் ஆகணும் தான் சொல்லியிருக்காங்களா அவங்கள?
அசிங்கப்படுத்துறாங்க. என்ன ஆசை? ஓ ஆமா ஆமா ஆமா
ஏன்னா சத்தியமா எனக்கு சிஎம் ஆகணுங்க, நீங்க எனக்கு ஓட்டு போட்டுருங்க.
ஆமா இப்படி இருக்குல்ல,
சோ எப்படி இருந்தாலும் விஜய் அண்ணா த்ரிஷா மேம் ஆன மாதிரி தானே ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் ஒண்ணுதானே ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீ சிஎம் ஆனா நான் மாதிரி தானே, இந்த கேமராமேன் சிஎம் ஆனா நான் மாதிரி தானே.
ஆமா ஆமா ஆமா,
சோ ஃப்ரெண்ட்ஸ் ஆகும்போது நம்ம ஆன மாதிரி தான். அந்த மாதிரி நான் சொல்றேன், நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
சந்தோஷம், ஹாப்பி.
இப்படி இவங்க ஒரு பேட்டி குத்துன்னு இருக்கு. ச்சே, அங்கிருந்து பார்த்தா பிளைட்ல இருந்து ஒருத்தங்க இறங்குறாங்க.
யாருப்பா
விஜய் சாரோட உண்மையான ஒய்ஃப்
வந்துட்டாங்களா?
சங்கீதா மேமோ அவருடைய பையனும் லேண்ட் ஆகிருக்கு.
இது தெரியுமா அவருக்கு?
விஜய் சார் தெரியுமான்னு தெரியல, ஏர்போர்ட்ல போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்களா இல்ல அவங்க தனியா இருக்கிறாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது, அது நம்மளுக்கு அன்வான்ட் விஷயம். பட் அவங்க லேண்ட் ஆகியிருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு. சங்கீதா மேம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணுல படுறாங்க.
பரவல் பேர் பட்டது.
ஏன் வந்திருக்காங்க, எதனா பிரச்சனையா, இல்ல விஜய் பண்றது எதனா வந்து இவங்களுக்கு பிடிக்காம அட்வைஸ் பண்ண வந்திருக்காங்களா, இல்ல சில பல விஷயங்களை காதுல கேள்விப்பட்டு சரியில்லை அப்படின்னு சொல்றதுக்கு வந்திருக்காங்களா, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியல.
ஒரிஜினல் வந்துட்டாங்க இப்போ.
But original has come back.
Come back
நீங்க இவ்வளவு நாள் நம்ம கேட்டிருந்தோம், சங்கீதா மேம் எங்க, சங்கீதா மேம் எங்க, சங்கீதா மேம் எங்க, உங்க வைஃப் எங்க, உங்க வைஃப் எங்க, உங்க வைஃப் எங்கன்னு கேட்டிருந்தோம். இனிமேல் நம்ம கேட்க போறது கிடையாது, because வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க, வந்துட்டாங்க அவங்க. ஆனா வந்துட்டு வீட்டுக்கு போனல, அவங்க வீட்டுக்கு ரெண்டு பேர் போட்டோ போடணுங்க, அப்பதான் நம்புவேன் நான்.
அப்பதான் நம்புவேன் நீ என்னையா நீ யோ எங்க இருக்காங்கன்னு கேட்டேன்.
ஆமா, என்ன நம்ப மாட்டேன். எல்லாரும் நம்புவாங்க. இது ஒரு கொஸ்டின் ஏமின் இருக்குல்ல, பல கேள்விகள் எழுப்புது.
ஆமா. சோ விஜய் சார் ஒரு காஃபி குடிக்கிற மாதிரியோ ஒரு டின்னர் சாப்பிடுற மாதிரியோ, ஏங்க த்ரிஷா கூட லிஃப்ட்ல போற போட்டோ போடுறீங்க, பிளைட்ல பிரைவேட் ஜெட்ல போற போது போட்டோஸ் போடுறீங்க, சொந்த வைஃப் சொந்த பையன் நாலு பேர் நின்னு போட்டீங்கன்னா நாங்களும் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவோன்ற.
போட்டோ போடு ட்வீட்ல, சொந்த பொண்டாட்டி போட்டோ போடுங்க, மொத்தமா நீங்க நாலு பேரும் சந்தோஷப்படுவோம்.
ஏன்னா இது வந்து ஒரு கீழே இருக்கிற தொண்டனுக்கு அது கொஞ்சம் கஷ்டம்.
அப்படி கூடவே அவங்க அப்பா அம்மா வச்சுக்கணும் கூட. ஏங்க ஃபேமிலியே தான் ஃபேமிலி, அதான் குடும்பம்.
சரி ஓகே போட்டுருவாரு. நம்ம ரிக்வெஸ்ட் தானே அஸ் வர்ச்சுவல் வர்றாரு. ஏன்னா நீங்க போட்டீங்கன்னா கீழே இருக்கிற துணையை பாடுறா, என் தலை பாடுறா, என் தலைவன் பாடுறா, ஃபேமிலியோட இருக்கான் பாடுறா, இப்போ எதுனா பேசுனா அப்படின்னுவான்.
ம் பாத்தியா இப்போ என்ன சொல்லுங்க.
அது ஒரு சந்தோஷம், வேற எதுவுமே இல்லை.
ஆமா, வேற என்ன இருக்கு?
சோ உங்க சுற்றுப்பயணத்துக்கு வாழ்த்து சொல்லதான் வந்திருப்பாங்கன்னு நாங்க நினைக்கிறோம்.
ஆமா, உண்மையா உண்மையாவே.
ஏன்னா என்னதான் வந்து மன கஷ்டங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருந்தாலும் ஒய்ஃப்ன்றவங்க எப்படின்னா என்னுடைய புருஷன் நல்லா இருக்கணும், அவன் என்ன நினைக்கிறானோ.
ம் ஆமா, இப்ப அஜித் ஷாலினி மாதிரி
ஆஜி சார் டேய் அவங்க அவங்க அப்பத்துல இருந்தே நல்லா தான் இருக்காங்க, அவங்களுக்குள்ள மன கஷ்டம் இல்ல
இல்ல சொல்றேன், அந்த மாதிரி இருக்கணும்ன்றா, அந்த மாதிரி தான் ஆசை.
அந்த மாதிரி சோ நினைப்பாங்க.
ஆமா, அந்யோன்யமா.
இப்ப த்ரிஷா இப்போ த்ரிஷா மேமே உங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லும் போது சொந்த வைஃப் அவங்க வாழ்த்து சொல்ல மாட்டாங்க.
ம் வாழ் சொல்ல மாட்டாங்களா?
சோ சுற்றுப்பயணத்துக்கு வாழ்த்து சொல்லதான் வந்திருப்பாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். என்ன இருந்தாலும் விஜய் சாரோட சுற்றுப்பயணம் ரொம்ப நல்லா நடக்கணும், சந்தோஷமா இருக்கட்டும், பிரச்சனை இல்லாம, ஏழ்ரை இல்லாம, ஒரு உயிரிழப்பு இல்லாம நடத்தி இந்த சுற்றுப்பயணத்தை முடிச்சீங்கன்னா as a real virtual warrior நாங்க சந்தோஷப்படுவோம்.
ம் ஆமா.